சாய்ராம், நமஸ்காரம். நாம் ஆன்மீகமும் ஜோதிடமும் என்ற தலைப்பின் கீழ் நமது முன்வினை கர்மா, அதாவது நம் முந்தைய மனித பிறவியிலே செய்த நல்ல தீய கர்மாக்கள் இந்த பிறவியிலே நம்மை எப்படியெல்லாம் பாதிக்கிறது என்பதை பற்றி ஒவ்வொரு பாவமாக ஆராய்ந்து கொண்டு வருகிறோம். அதை பற்றி பேசிக்கொண்டு வருகிறோம். கடைசியாக நாம் 11ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். ஒருவருக்கு செய்யும் வேலையிலே அல்லது செய்கின்ற ஒரு தொழிலிலே லாபம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு லாபம் வரக்கூடிய தொழில் அமைந்திருக்க வேண்டும். அதாவது 10ஆம் பாவமானது நன்கு அமைந்திருக்க வேண்டும். 10ஆம் பாவம் நன்கு அமைந்திருக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய சுகஸ்தானமான 4ஆம் பாவம் நன்கு அமைந்திருக்க வேண்டும். அப்படி 4ஆம் பாவம் மட்டும் நன்கு அமைந்திருந்தால் போதுமா என்றால் ருணம் ரோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் பாவம் நன்கு அமைந்திருக்க வேண்டும். இது மட்டும் போருமா என்றால் பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்பார்கள். அப்படியானால் பானை பிடித்தவளுடைய ஸ்தானமான களத்திர ஸ்தானமான 7ஆம் பாவம் நன்கு அமைந்திருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த லாபஸ்தானமானது நமக்கு நன்கு கிடைக்கும். இப்பொழுது இப்படி வைத்துக்கொள்வோம். ஒருவர் நல்ல தொழில் செய்கிறார். அவர்களுடைய தொழிலானது சிறுக ஆரம்பித்து பெருகிக்கொண்டே வருகிறது. அதாவது 1 லட்ச ரூபாய்க்கு ஆரம்பித்த தொழிலானது 10 கோடி ரூபாய் அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்றால் அந்த தொழில் அபிவிருத்தியானது அவருடைய அறிவையும் அவருக்கு கீழ் அமைந்த நல்ல வேலைக்காரர்களையுமே சாரும்.
அப்படியாகப்பட்ட தொழிலானது லாபம் கிடைத்திருந்தால் மட்டுமே இது சாத்தியப்படும். அப்படியானால் அவருக்கு மிகுந்த லாபமானது கிடைத்திருக்கிறது என்று அர்த்தம். இதிலே பார்க்கும்பொழுது என்னுடைய அனுபவ ரீதியாக சில பேர் நல்ல பெரிய வசதியுள்ளவர்களாக 4 பெரிய பங்களாக்கள், 5 கார்கள், தினமும் காலை ஒரு நாட்டிலும் மதியம் ஒரு நாட்டிலும் இரவு ஒரு நாட்டிலும் தொழிலை விருத்தி செய்வதற்காக அலைந்து கொண்டிருப்பதை பார்த்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் எல்லோருமே இந்த லாபத்தை வைத்து சுகப்பட வேண்டுமே, அப்படி இருக்குமா என்று பார்த்தால் எனக்கு தெரிந்து 60% பேர் அதில் தோல்வியை கண்டிருக்கிறார்கள். அதாவது இவர்கள் சேர்த்து வைத்திருக்கும் சொத்துக்கள், இவர்களுடைய வங்கி கணக்குகள், இவையெல்லாம் அளவுக்கு அதிகமாக மிஞ்சியதாக பொங்கி வழியக்கூடியதாக இருக்கும். ஆனால் இவர்கள் வாங்கிய சொத்திலோ வங்கி கணக்கிலுள்ள பணத்திலோ அல்லது அவர்கள் வாங்கி வைத்திருக்கக்கூடிய நகைகளிலோ இவர்கள் எதையுமே அனுபவிக்காமல், ஒருவேளை சாப்பாடு கூட முழுவதுமாக சாப்பிடாமல் ஒரு 2 ஸ்லைஸ் பிரெட் அதை காலை உணவாகவும், மதியம் சிறிது சிற்றுண்டியும், இரவு ஒரு பால், பழம், சலாட் போன்றவற்றை சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். வெளியில் பார்ப்பதற்கு இவர்கள் சுகமாக இருக்கிறார்கள் என்று தெரியும். இவர்களால் குடும்பத்துடன் சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலை இருக்கும். இப்படி ஓடி ஓடி அலைந்து சொத்து சுகங்களை தேடி அதை மற்றவர்கள் அனுபவித்து கொண்டிருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். என்ன பிரயோஜனம்? நாம் சம்பாதிப்பது நம்மை சார்ந்தவர்கள், நாம் அதை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த லாபமானது ஈட்டுகிறோம். அது சரியான வகையிலே பயன்படுகிறதா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதாவது 70 வயது வரை ஓடி ஓடி உழைத்து அந்த வயதிலே இவர்கள் ஆற அமர இருக்கலாம் என்றால் அப்பொழுது அவர்களுடைய உடலானது இடம் கொடுக்காது. ஊரை சுற்றி கொண்டே இருந்ததனால் உடலில் உள்ள உறுப்புகள் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. இவர்கள் நடப்பதற்கு கூட ஒரு துணை தேட வேண்டி இருக்கும். ஒரு சர்க்கரை நாற்காலியோ அல்லது ஏதோ ஒரு பிடிமானமோ இல்லாமல் இவர்களால் இருக்க முடியாது. சம்பாதித்து வைத்ததை வைத்து நாக்குக்கு ருசியாக வயிறுக்கு உணவாக சாப்பிட முடியுமா என்றால் அதற்கும் திண்டாடுவார்கள். எனவே எல்லா ஸ்தானங்களும் நன்றாக இருக்கும், லாபஸ்தானமும் நன்றாக இருக்கிறது என்று வைத்து கொண்டால் அதை இவர்கள் அனுபவிக்கிறார்களா என்பதை மிக மிக கூர்ந்து கவனிக்க வேண்டும். அந்த அனுபவிப்பதற்காகத்தான் ஒரு தொழில், லாபம் எல்லாமே. இப்படி அமையவில்லை என்றால் இது ஏன் நடந்தது, நம்முடைய முன்வினையானது எதனால் என்பதை நாளை பார்ப்போம். சாய்ராம்.